<laughs> தானே, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கதை முடிஞ்சிடும். கடைசியா உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு, முடிச்சு வைக்கிறேன்.
டேய், நீ செஞ்ச பாவம் எல்லாத்துக்கும் நீ தண்டனை அனுபவிக்கணும். நான் அத பார்க்கணும்டா.
உன் ஆசையே நிறைவேறாத ஆசையா இருக்கு. ஏதாவது நிறைவேற மாதிரி ஆசை இருந்தா சொல்ல.
டேய், நிச்சயமா என் ஆசை நிறைவேறும். நான் உயிரோட இல்லனா கூட கண்டிப்பா அது நடக்கும்டா.
நீ மட்டும் என் வாழ்க்கையில வரலனா நிச்சயமா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என்னைக்கு உன்னை எங்க அப்பா எனக்கு கட்டி வச்சானோ அன்னைக்கே என் சந்தோஷம் போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன். அது பிடிக்காம நீ ஏன் என் வீட்டில் உள்ள ஆளுங்களோட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வேலை பண்றீங்க? என்னடி முறைக்கிற? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. புருஷன் கெட்டதே செஞ்சாலும் பொண்டாட்டி அவன் பக்கம் தாண்டி நிற்கணும். நீ என்னடானா எங்க அப்பங்கிட்ட என்னை மாட்டி விட்டு வீட்டை விட்டு தருத்துறேன், என்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குற. என் விஷயத்துல நீ பண்ணது எல்லாமே தப்புடி, பச்சை துரோகம். அதனால நான் உன்னை கொல்றது பாவம் கிடையாதுடி. நீ எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு உன்னை கொல்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் சரி.
சாகிறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா உன் கையால நான் சாக மாட்டேன்.
ஆ,
உன்ன மாதிரி பாவம் செஞ்ச கையாலெல்லாம் சாகிறது படு கேவலம்டா. என்ன நானே அழிச்சுப்பேன் அதுக்கு பதிலா.
உன்னை நீயே அழிச்சுக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி. ஏன்னா உன்னை கொன்ன பாவம் எனக்கு வராது பாரு. ஃபேக்டரிக்கு போனதும் ஹை வோல்டேஜ் கரண்ட்டை உனக்கு காட்டுறேன். அதை கையில் பிடிச்சனா பட்டுன்னு உயிர் போயிடும். டேய், என்னடா வண்டியை பார்த்து ஓட்ட மாட்டேன்?
நான் பார்த்தானே ஓட்டினேன், அவன் வந்து குறுக்கில் விழுந்துட்டானே.
ஏய்,
சரி சரி போ, சீக்கிரம் போய் அவனை தூக்கி விட்டு அனுப்பிவிடு.
சரிண்ணே. ஏய் எந்திரிப்பா, புடி.
என்னண்ணே இவ்வளவு வேகமா வந்து பைக்ல மோதுறீங்க?
டேய் நீ தானே வந்து விழுந்த, நான் என்னடா பண்ணேன்?
மரியாதையா பேசு.
டேய் யார் மேல கை வைக்கிற?
ஏய்,
நானே கை வைக்கிறேன் உன்ன?
டேய், என்னடா அடிச்சுக்கிறானுங்க?
ஏய், என்னது நீ தப்பு, ஏன் மேல கை வைக்கிறியா?
டேய் டேய்,
உன்னை எனக்கு விடமாட்டா.
டேய் டேய் உன்ன டேய் டேய்
ஏய் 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 நிறுத்துடா, நிறுத்து நிறுத்து நிறுத்துடுறல. ஏய், என்னடா பிரச்சனை உனக்கு?
பாருங்கண்ணே, வண்டி மேல மோதி டேமேஜ் பண்ணது இல்லாம இந்த ஆள் என்ன அடிக்கிறாருண்ணே.
ஏய், இப்போ என்ன வண்டியை சரி பண்ணா உனக்கு பணம் வேணும், அவ்வளோதானே? நான் பணம் தரேன், இந்தா வண்டியை சரி பண்ணிக்க. புடி புடுறா, போடா கிளம்பு.
போடா.
அவசர நேரத்தில் அடிச்சுக்கிறான். அறிவு இருக்காடா உனக்கு?
நான் சரியா தானே வந்தேன், அவன் தானே வேகமா வந்துட்டான்.
இருக்கிற பிரச்சனை போய் வண்டி எடு, போ, எடு வண்டிய. டேய் தேனங்கடா.
ஐயோ
டேய் தப்புஸ்டாடா, நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் தேடுங்கடா.
ஐயோ
ஆ சரிண்ணா.
டேய் வண்டி ஏறா, நம்ம இந்த பக்கம் போய் தேடலாம். எடுடா வண்டிய, சீக்கிரம் எடு.
ஆ சரிண்ணே.
டேய் எங்கடா அவ?
அண்ணே, இங்க தானே எங்கேயோ பதுங்கி இருப்பாங்க. ரொம்ப தூரம் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே.
ஏய், அப்போ ஒரு இடம் விடாம தேடுங்கடா.
சரிண்ணே.
சரிங்கண்ணே.
டேய், அவளை பிடிக்க முடியுதான்னு பாருங்க, இல்லனா அவ கதை எங்கேயே முடிச்சிருங்க.
சரிங்கண்ணே.
போ.
சரிங்க, வாடா.
டேய், அவ இங்க தாண்டா எங்கேயோ பதுங்கியிருக்கா, நல்லா தேடுங்கடா, கண்டிப்பா சிக்குவா. வா.
ஹலோ,
படுபாவி பயலே, தேன் எதுவும் பண்ணிடாதடா. பாவண்டா, அவ வயித்து புள்ளத்தாச்சி. நீ செஞ்ச தப்புக்கு அவளை எதுக்குடா கூட்டிட்டு போய் கொடுமைப்படுத்துற?
தேனு உயிரோட வேணும்னா சக்திக்கு ஃபோன் பண்ணி விக்ரம் என்கிட்ட ஒப்படைக்க சொல்லு. அப்படி விக்ரம் என்கிட்ட ஒப்படைக்கலைன்னா தேனு கண்டிப்பா உங்களுக்கு உயிரோட கிடைக்க மாட்டா.
டேய், ஏன்டா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? டேய், தேனு வயித்துல இருக்கிறது உன்னோட குழந்தைடா. அவளை கொன்னுடுவேன்னு சொல்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வருது? மனசாட்சி இல்லாத மிருகமா மாறிட்டியாடா நீ? டேய், உன்னை பெத்த பாவத்துக்கு நான் தாண்டா சாகணும். உன்னை சுமந்து இந்த வயிறு பத்துக்கிட்டு எரியுதுடா. இத பாருடா, பெத்தவ சாபத்தை வாங்கி கட்டிக்காத. ஒழுங்கா தேனை கூட்டிட்டு வந்து விட்டுடு. டேய், என் வயிறு எரியற மாதிரி நீயும் எரிஞ்சு சாவடா.
ஆ, நல்லா சாபம் விடு. உன் சாபெல்லாம் என்னை ஒன்றும் பண்ணாது. ஒழுங்கா விக்ரம் என்கிட்ட ஒப்படைக்க சொல்லு. இல்லைனா தேனோட டெட் பாடி தான் உங்க வீட்டுக்கு வரும்.
டேய் டேய், அட பாவி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்ட.
அண்ணே அண்ணே நிறுத்துங்கண்ணே. அண்ணே அண்ணே என்ன பக்கத்துல இறக்கி விட்டுருங்கண்ணே.
சொல்லுமா.
இங்கதான் நம்மள தேடிட்டு இருப்பானுங்க. நம்மள பார்த்துட்டானுங்கன்னா முகத்தை முதல்ல மறைச்சுக்கணும்.
அண்ணே, முன்னாடி போகிற ஆட்டோவில் தேனு போகிற மாதிரி தெரியுதுண்ணே.
ம், டேய் விடாத, புடி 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 புடி.
சீக்கிரம் போ.
ஐயோ ஐயோ, அண்ணா அண்ணா கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே. பின்னாடி வர்ற வண்டியில என்ன துரத்திட்டு வராங்கண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே, வேகமா ஓட்டுங்கண்ணே.
சரிம்மா.
ஃபாஸ்டா போங்க.